ஜோதியிடம் சரி சொல்லுங்க என்று இளவரசன் கேட்க ஆரம்பித்தான். நீங்கள் ஸ்வேதாவை சந்துருவுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒத்துக்காததுக்கு என்ன காரணம் என்று கேட்டாள். அது இருக்கட்டும், இதை கேட்டு அன்னைக்கு என்ன ஒரு குழம்பு குழம்புனீங்களே, நீங்கள் முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்கள், இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடும் என்று சிரித்தான். ஸ்வேதாவை என் வீட்டுக்காரருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதா தான் முதல்ல இருந்துச்சு. ஆனால் அவருக்கு சின்ன வயசுல இருந்தே பார்த்து பழகின பொண்ணு, அதுவும் இல்லாமல் அவள் சின்ன பொண்ணுன்னு அந்த மேரேஜில் இஷ்டம் இல்லை. அப்புறம் எங்கள் மேரேஜ் நடந்து எல்லாமே மாறி போயிடுச்சு. எனக்கே முதல்ல ஸ்வேதாவை பிடிக்காது தான், அவரை மேரேஜ் பண்ணிக்க இருந்தவ அப்படிங்கிறதும் ஒரு ரீசன். இன்னும் அவளும் என்ன ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வெறுப்பேற்றி இருக்கா, பட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவளுக்கு அவர் மேலே காதல் அப்படின்னு எல்லாம் ஒன்றும் இருந்திருக்காது. வீட்டில் இவருக்கு தான் மேரேஜ் பண்ணி வைக்க போகிறோம்னு சொன்னதில் ஏதோ ஒரு அட்ராக்ஷன் வேணும்னா இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்காகவா நீங்கள் இந்த மேரேஜுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க என்று கேட்டாள். அவ இனியா கிட்ட சொன்னாலாம், மாமாவைத்தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன்னு வீட்டில் எப்போவுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு. பட் அது ஒரு இன்ஃபாக்சுவேஷன் தான். ஆனால் சந்துருவை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இதுதான் உண்மையான காதல்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுவும் எனக்கு நிலைக்கலை. மாமாவை நான் லவ் பண்ணேன்னு தான் இந்த கல்யாணத்துக்கு அவங்க அண்ணன் ஒத்துக்க மாட்றாங்க. சந்துருவும் இப்போ அவர் பேச்சை கேட்டு இப்போ எல்லாம் என்ன அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அழுதானாம். நீங்களே சொல்லுங்க, அவளோட சின்ன வயசுல இருந்து வீட்டில் சொன்ன ஒருத்தர் மேலே ஒரு இஷ்டம் வர்றது சகஜம்தானே. ஆனால் உங்களால் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும் தானே என்றாள். இளவரசனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இளவரசன் பேச ஆரம்பித்தான். இந்த டிவியில் எல்லாம் முக்கியமாக பேசுகிறத மியூட்டில் போட்ட மாதிரி சவுண்டு கேட்காத மாதிரி பேசிப்பாங்களே, இதையும் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. இளவரசன் பேசுவதை கேட்க கேட்க ஜோதிக்கு கோபமாக வந்தது. ஒரு வழியாக பேசிவிட்டு வைத்து விட்டாள். ஆனால் அவள் ஆத்திரம் மட்டும் அடங்குவதாக இல்லை. இனியாவின் வீட்டில் பவித்ரா பவித்ரா என்று கூப்பிட்டார். ஆனால் பதில் இல்லை. ஹாலிற்கு சென்று பார்த்தால் அவள் அங்குதான் அமர்ந்து கொண்டிருந்தாள். அவள் அருகே சென்று அமர்ந்தார் லட்சுமி. ஆனால் பவித்ராவிடம் அசைவில்லை. மெதுவாக அவள் தோளில் கை வைத்தார். உடனே தூக்கி வாரி போட்டவளாக பவித்ரா சுயநினைவுக்கு வந்தாள். என்னடா என்றார் லட்சுமி. ஒன்றும் இல்லை பெரியம்மா. லட்சுமிக்கு குழப்பமாக இருந்தது. எப்போதுமே கலகலப்பாக இருப்பவள் பவித்ரா. வீட்டிலே பிரளயமே நடந்து கொண்டிருந்தாலும் அது அவளை பாதிக்கவே பாதிக்காது. அவள் நார்மலாகவே இருப்பாள். ஆனால் இப்போது ஏன் இப்படி இருக்கிறாள் என்று எண்ணி பார்த்தார் லட்சுமி. ஆனால் அதற்கு விடைதான் கிடைக்கவில்லை. அப்புறம் ஏம்மா இப்படி இருக்க என்றார். இல்லையே பெரியம்மா, நான் நல்லா தானே இருக்கேன்.
எனக்கு அப்படி தெரியலையே. பவித்ரா இப்போது விழித்து கொண்டாள். எல்லோரும் தன்னை என்னவென்று கேட்கும் நிலையிலா தான் இருக்கிறோம் என்று அதை தவிர்க்கும் பொருட்டு, அப்ப எப்படி தெரியுது? சரியா தெரியலனா உங்க கண்ணில் தான் மிஸ்டேக் என்றாள் சிரித்து கொண்டே பவித்ரா. லட்சுமிக்கு அவள் தான் நார்மலாகத்தான் இருக்கிறாள் என்று தன்னை நம்ப வைக்க இப்படி பேசுகிறாள் என்று அவருக்கு நன்றாக தெரிந்தது. ஆனால் அதை காட்டிக்கொண்டால் அவள் திரும்ப கூட்டுக்குள் அடைந்து கொள்வாள். அதற்கு இதுவே பெட்டர் என்று எண்ணி அவரும் சிரித்து கொண்டே, இதுதான் என் பொண்ணு பவித்ரா, அவளுக்கு இந்த சோக சீனெல்லாம் செட்டே ஆகாது என்றார். அவ்வளவு கொடுமையாக பண்ணிட்டேன் உங்களை, என் மூஞ்சி அப்படியா இருந்துச்சு என்றாள் பவித்ரா லட்சுமியிடம். ஆமாம் ஆமாம், ரொம்ப அழுமூஞ்சியாக இருந்துச்சு பெரியம்மா. சரி சரி, என் பொண்ணு இப்படி சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் எனக்கு பிடிக்கும், சரியா? சரி பெரியம்மா, ஏதோ யோசனையில் இருந்திருப்பேன், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, ஓகேவா? சரிடா என்று போய்விட்டார் லட்சுமி. பவித்ரா தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள். உடனே யாராவது பார்த்து விடுவார்களா என்று எண்ணி கையை தலையிலிருந்து எடுத்துவிட்டு அமர்ந்தாள். அவள் நிலையை எண்ணி அவளுக்கே வருத்தமாக இருந்தது. இத்தனை வருடங்களாக ஆசையாசையாக கிளம்பி வரும் பெரியப்பா வீடு, வந்துவிட்டால் கிளம்ப பிடிக்காத வீடு. ஆனால் இன்று இதே வீடு தன்னை தவிக்க வைக்கும் என்று அவள் எண்ணவில்லை. அவள் எதிர்பார்த்த தனிமையையும் நேரத்தையும் யாரும் அவளுக்கு கொடுப்பதாக இல்லை. இனியாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் ஜோதி அவளை இங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டாள். அதுவும் ஓகே தான், இங்கே இருக்க அவளுக்கு விருப்பம்தான். ஆனால் இந்த வீடும் ஏதோ ஒரு வகையில் அவனை அவளுக்கு நினைவுபடுத்தியது. ஆனால் இதையும் விட சற்று நேரத்திற்கு முன் அவள் தந்தை ஃபோன் செய்து அவர் ஊருக்கு செல்லவிருப்பதாகவும் அதற்கு முன் வந்து அவளை அழைத்து கொண்டு சென்று அவள் அத்தையின் வீட்டில் விட்டு விடுவதாகவும் கூறினார். அவனை ஞாபகப்படுத்தும் இடத்தை நினைத்தே அவள் வருத்தப்பட்டு கொண்டிருக்க, அவரோ அவளை அவனிடமே அழைத்து கொண்டு விடுவதாக சொல்கிறார். அவளுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. அவளுக்கு அங்கு செல்ல விருப்பம் இல்லை. ஆனால் அவள் விருப்பத்தை யாரும் கேட்கவில்லையே. அவள் மனமே அவள் பேச்சை கேட்காமல் அவனை நினைக்கும் போது மற்றவர் கேட்காததில் என்ன இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டாள். இதை பற்றி எண்ணிக்கொண்டிருந்ததால் பெரியம்மா வந்துவிட்டார். ஏதேதோ விசாரணைகளும், ஆனால் தானும் இப்படி எல்லோரும் என்னவென்று கேட்கும்படி வைத்து கொள்ளக்கூடாது என்று முடிவெடுத்து கொண்டாள். அதன்படி ஒரு சின்ன சிரிப்புடன் எழுந்து இனியாவை பார்க்கச் சென்றாள் பவித்ரா. இனியா அவள் அறையில்தான் இருந்தாள். கதவை தட்டலாமா என்று எண்ணிய பவித்ரா, ஒருவேளை அக்கா தூங்கி கொண்டிருந்தால் டிஸ்டர்ப் செய்வது போலாகிவிடுமே என்று மெல்ல கதவை திறந்தாள். கதவை திறக்கும் சத்தம் கேட்டவுடன் இனியா ஓடிச் சென்று படுக்கையில் விழுந்தாள். உள்ளே நுழைந்த பவித்ராவிற்கு ஒன்றும் புரியவில்லை. அவளை பார்த்த இனியா, ஓ நீதானா, எங்க அம்மா தான் வந்தாங்களோன்னு நினச்சிட்டேன் என்றாள். ஏங்கா என்று கேட்டாள்.
அம்மா என்ன பெட்டில் இருந்து இப்படி அப்படி நகரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஃபுல் பெட் ரெஸ்ட் என்று சிரித்தாள். ஓ, அதான் நீங்கள் நான் வந்த உடனே ஓடி குதிச்சிங்களா? பெரியம்மா இங்கே வாங்க, இனி அக்கா என்ன பண்ணுறான்னு பாருங்க என்று மெதுவாக கத்தினாள். அடிப்பாவி, ஏண்டி என்ன இப்படி பழி வாங்குற? அவள் சிரித்து கொண்டே, பெரியம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? ஓ மேடம் லஞ்சம் கேட்குறீங்களா? அதற்குள் ஜோதி வந்தாள். திரும்ப இனியா படுக்க போனாள். பின்பு அக்காவை பார்த்து ரிலாக்ஸ் ஆனாள். ஜோதி என்னடி எனவும் பவித்ரா தான் நடந்ததை சொல்லி சிரித்தாள். ஜோதியும் பவித்ராவும் சிரிக்க இனியா முறைத்தாள். அக்கா அது சரி, என் ட்ரீட் மறந்துடாதீங்க. நீ கேட்டது ட்ரீட்டா லஞ்சம்? அதை ஏன்க்கா லஞ்சமாக நினைக்கிறீங்க, ட்ரீட்டுன்னு நினைங்க. உங்கள் லவ்வுக்காக எனக்கு ட்ரீட் தரலாம் இல்லை என்றாள். என்ன என்றாள் இனியா. அது கூட வேண்டாம், உங்கள் ஆள் உங்களை கவனிச்சுக்கிற கவனிப்புக்கு நீங்கள் எனக்கு ட்ரீட் தரலாம் என்றாள் பவித்ரா. ஏ என்னடி என்னென்னவோ பேசுகிற என்றாள் இனியா. உங்கள் மேலே என்ன ஒரு அக்கறை, பாசம், லவ், இன்னும் இப்படி நிறைய சொல்லலாம். என்னடி பேசிகிட்டே போகிற? ஆமாம் இனியா, நானும் இதை அக்ரி பண்ணுறேன். உன் ஆள் நிஜமாவே சூப்பர் தான், ரொம்ப தான் உருகிறாரு. அக்கா வேண்டாம் என இனியா கூறிக்கொண்டு இருக்கும்போதே, ஐயோ ஜோதிக்கா, நீங்கள் பார்த்தது வெறும் டெய்லர் தான், நான் எல்லாம் கிளைமேக்ஸே பார்த்தேன் என்றால் பெரிய சிரிப்புடன். ஏ என்று இனியா போலியாக மிரட்ட, ஜோதியோ என்னதுடி கிளைமேக்ஸா என்றால் ஆர்வமாக. நேற்று நைட்டு அத்தான் வந்தார், பெரியப்பாவும் உங்களை வீட்டில் கொண்டு விட போயிட்டாருல்ல, பெரியம்மா என்னன்னு கேட்டாங்க. அத்தானும் மாமாவை பார்க்க வந்தேன் அத்தைன்னு சொன்னார். அப்புறம் தயங்கி தயங்கி கிளம்புனார். அப்புறம் திடீர்னு அத்தை ப்ளீஸ் இனியாவை ஒரே ஒரு முறை பார்த்துட்டு போயிடுறேன்னு கேட்டாரு பாருங்க, பெரியம்மாவுக்கு ஒரே சாக்கு என்று விட்டு சிரித்தாள். ஜோதியும் பவித்ராவும் இதையே சொல்லி அவளை சீண்ட இனியாவாலோ ஒன்றும் சொல்ல இயலவில்லை. ஒன்றும் சொல்லாமல் திரும்பி கொண்டவளின் முகத்தை திருப்பி ஜோதி, ஹே வெக்கப்படுறா பாருடா, என் தங்கச்சி கூட வெக்கப்படுறா என்று மாற்றி மாற்றி கிண்டல் செய்தார்கள். இனியாவே வெக்கம் பிடுங்கி தின்றது. அக்கா ப்ளீஸ் என்றாள். ஹே என்று இருவரும் கத்தி கேலி செய்தார்கள். இவர்கள் போட்ட சத்தத்தில் உள்ளே வந்த லட்சுமி, என்ன நடக்குது இங்க, ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு என்று திட்டினார். பாருங்கம்மா இவங்க ரெண்டு பேரையும் என்றாள் இனியா. ஜோதி, சொல்லு சொல்லு, நாங்கள் என்ன பண்ணோம்னு சொல்லு என்றாள். எதையும் கூற இயலாமல் இனியா விழிக்க திரும்ப இருவரும் சிரித்தார்கள். உடனே இனியா ரோசமாக, என்ன ரெஸ்ட் எடுக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கம்மா என்றாள். இருவரும் திரும்ப அவளை கேலி பார்வை பார்க்க லட்சுமி, இரண்டு பேரும் இங்கே என்ன கேலி செய்துக்கிட்டு இருக்கீங்க, அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், வெளியே வாங்க என்றாள். இதோ ஒரு 5 மினிட்ஸ்மா வந்துடுறோம், நீங்கள் போங்க என்று அவரை அனுப்பி வைத்தனர். உடனே இருவரும் அவளிடம் பார்வையை திருப்ப அவளோ எங்கோ பார்த்தாள். சரி அக்கா ட்ரீட் மறந்துடாதீங்க என்றாள் பவித்ரா. சரி ட்ரீட் தானே தந்துட்டா போச்சு. அவ ஏன் ட்ரீட் தரமாட்டா பவித்ரா?
அவங்க ஆள் தான் அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டாரே என்று திரும்ப ஆரம்பித்தாள். அக்கா வேண்டாம் என்று இனியா மிரட்ட, அக்கா நீங்கள் நிஜமாவே லக்கி தெரியுமா, அத்தா அவங்க மேலே ரொம்ப அஃபெக்ஷன் வச்சிருக்காரு என்றவளின் கண்களில் சோகம் இருந்தது. இனியா அதை கவனிக்கவில்லை. ஆனால் ஜோதி அதை கண்டுகொண்டாள். ஆனால் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. சரி, நாம் ரெண்டு பேரும் கிளம்பலாம் பவித்ரா, நாம் ஏன் இவ ரெஸ்ட் எடுக்கிறத டிஸ்டர்ப் பண்ணணும் என்றாள் ஜோதி. அக்கா ரொம்ப டீஸ் பண்ணாத என்றாள் இனியா. அப்போது அக்கா அப்பா ஊருக்கு போகிறாராம், என்ன அத்தை வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு ஊருக்கு போகிறாராம், என்ன ரெடியாகி இருக்க சொன்னார் என்றாள் பவித்ரா. எப்போ ஊருக்கு போகிறாராம், என்னவாம் என்றாள் ஜோதி. நைட்டு போகிறாராம், நிலத்தில் வேலை இருக்கான் என்றாள் ஜோதி. அக்கா நான் இங்கேயே இருக்கவா என்றாள் பவித்ரா. இனியாவோ திகைத்து நிற்க ஜோதிக்கு அது ஒன்றும் பெரிய வியப்பாக இருக்கவில்லை. பவித்ரா என்னாச்சு, ஏன் இப்படி சொல்கிற, அத்தை உன்னை நல்லா பார்த்துப்பாங்களே என்றாள் இனியா. ஆமாக்கா, அத்தை என்ன நல்லா தான் பார்த்துப்பாங்க, அதில் என்ன டவுட்டு, அப்புறம் ஏன் இங்கேயே இருக்கேன்னு சொல்கிற, உங்கள் கூட இருக்கலாம் தான், அங்கே போனால் என்னதான் இருந்தாலும் தனியாக தானே இருக்கணும் என்றாள் பவித்ரா. புரியுதுடா, ஆனால் அத்தையும் சித்தப்பாவும் இப்போ தான் சேர்ந்துருக்காங்க. நாம் எல்லாம் ரிலேஷன் தெரிஞ்ச உடனே எங்களையே அத்தை எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க தெரியுமா? இன்னும் நீ அவங்க சொந்த தம்பி பொண்ணுன்ன உடனே உன்னை நல்லா கவனிச்சுக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்கும் இல்லை, அதை நாங்கள் என்ன சொல்லி தடுக்க முடியும்? அதுவும் அத்தைக்கு பொண்ணு இல்லைல, அதனால் பொதுவாகவே அத்தைக்கு பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் உன் ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் உன்னை அவங்க வீட்டிலேயே வச்சுக்கிறேன்னு சித்தப்பா கிட்ட சொல்லிட்டாங்களாம். இதில் நாங்கள் என்ன சொல்ல முடியும் என்றாள் இனியா. பவித்ராவிற்கு புரிந்தது. இதற்கு மேல் தான் தயங்கினால் எல்லோரும் என்னவென்று யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள் என்று. எனவே சிறிய சிரிப்புடன், சரிக்கா, அப்படின்னா எனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்காக நீங்கள் அங்கே சீக்கிரம் வந்துடுங்க பர்மனண்ட்டாக, சரியா என்றான். ம், சீக்கிரம் வந்துடுவா, நீ ஒன்றும் கவலைப்படாத என்றாள் ஜோதி. சரிக்கா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் போகிறோம் என்று இருவரும் வெளியே வந்தனர்.